அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெரும்பாலும் மக்கள் ஏன் முன்னேறவில்லை, முன்னேற முடியவில்லை அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய எண்ணத்தின் அடிப்படையிலும் செயலின் அடிப்படையிலும் அவங்க இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை உள்ள ஒரு சிக்கல் அப்படின்னா ஒரு தடவை இல்லை, 10,000 தடவை, லட்சம் தடவை வேணாலும் கூப்பிட்டு அதுக்கானது எடுத்துட்டு போவாங்க. ஆனால் அதே சூழலில் தன்னுடைய தேவை முடிஞ்சதுன்னா அந்த உதவி செய்த நபர்களையோ இல்லை சப்போர்ட் பண்ணவங்களையோ கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க கூப்பிட்டா கூட இவங்க ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குது. அப்போது உதவி செஞ்சவங்களோ சப்போர்ட் செஞ்சவங்களோ ஏதாவது ஒரு தகவல் சொல்கிறக்கு எதுக்காவது கூப்பிட்டா கூட ஃபோன் எடுக்க மறுத்துருவாங்க. கூப்பிட்டா வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து நான் இல்லை, வெளியில் இருக்கேன்னு சொல்லிடு, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொல்லிடு, ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிடுன்னு இப்படி பல பொய்களை சொல்லிடுவாங்க. இதுதான் இந்த பெரும்பாலும் இது போன்ற மனிதர்கள் தான் முன்னேறாதற்கான காரணமாக இருக்குது. அப்போது ஒவ்வொரு மனிதனுமே தன்னை முன்னேற்றி கொள்வதற்கான தனக்குள் இருக்கும் தடைகளையும் சிக்கல்களையும் கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுது இவர்களும் சாதனையாளர்களாக மாற முடியும். ஏன் இவர்களுக்கு இது போன்ற எண்ணங்களும் செயல்களும் உருவாகின்றன, செயல்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இவர்களினுடைய வளர்ப்பு முறை அது போன்று, இவர்கள் பெற்றோரும் அது போன்று நடந்திருப்பார்கள். இவர்களுக்கும் அது போன்று செயல்பாடுகள் சொல்லி கொடுத்தும் இருப்பார்கள். அதாவது இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகணும், யாராவது உதவி செஞ்சால் செஞ்சுட்டு திரும்ப திரும்ப அவங்கக்கிட்ட போய் அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடாது, ஏன்னா உன்னை ஏமாற்றிடுவாங்க, இப்படி தான் நானும் ஏமாந்துட்டேன் இப்படின்னு சொல்லி சரியான தகவல்களை கொடுக்காம ஒரு பொய்யான கருத்துக்களை பதிய வச்சுருவாங்க. இவங்க அதுதான் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அது கூடயே ட்ராவல் பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தோம்னா இவர்களுடைய எண்ணமும் செயலும் இது போன்று செயல்பட ஆரம்பிச்சிருது. அப்போது இவங்க நல்ல விஷயங்கள் நிறைய செய்வாங்க. அதாவது யாராவது உதவி கேட்டால் ஓடி போவாங்க, ஓடி போய் செய்வாங்க, கேட்காம உதவி செய்வாங்க. நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அதாவது ஒரு தடவை கேட்டாலே செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு தேவை ஒரு சிக்கலுங்கிறப்போ ஓடி ஓடி எல்லாம் பண்ணுவாங்க. இவங்களோட தேவை இதுவும் முடிஞ்சதுன்னா இவங்களுக்குள்ள ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இவங்கெல்லாம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இவங்களே தன்னைத்தானே சுருக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளே முடங்கிடுவாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதை கூட ஒரு சுயநலமாக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இது போன்று பாதிப்புகள் இருந்துச்சுன்னா நீங்கள் உளவியல் பகுப்பாய்வு ஒரு சிகிச்சை எடுக்கும் பொழுது உங்கள் அறிவின் பாதையில் பதிவான விஷயத்தை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுது நீங்களும் இயல்பாக இருக்க முடியும். இல்லைன்னா உங்களுடைய மனசு யாராவது ஃபோன் அடித்தா கூட ஐயோ நம்மளுக்கு அன்னைக்கு உதவி செஞ்சாங்க, நம்ம இன்றைக்கி எடுக்க முடியலங்கிற குற்ற உணர்வில் உங்கள் மனசு துடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தவிப்பீங்க. ஐயோ அன்னைக்கு இப்படி செஞ்சாங்களே, பரவாயில்ல நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இரண்டு எண்ணத்தில் செயல்படுறப்ப தான் உங்கள் மனசு மேலும் மேலும் பாதிப்படையுது. அப்போ குற்ற உணர்வுக்கு தள்ளப்படுது. நீங்கள் நல்லது செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை அவர்களுக்கு உதவி செய்திருந்தாலும் சரி, இது உங்களுக்கே பாதிப்பாக ஒரு சில நேரங்களில் முடிவடைஞ்சிருது. அதற்கு தான் வெல்னஸ் தெரப்பி மூலிமா எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation கடந்த 25 ஆண்டு காலமாக கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைந்து இணைந்து செயல்படுவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.